3000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மன்னனோட கல்லறையிலிருந்து இப்போ புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா நம்புவீங்களா? இது என்ன கதைன்னு பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட 3300 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த எகிப்து மன்னன் துட்டன்காமனோட தங்கக் கல்லறைய 1920ல கண்டுபிடிச்சாங்க. அந்த காலத்துல கல்லறைக்குள்ள போனவங்க அடுத்தடுத்து மர்மமா இறந்ததால கல்லறை சாபம்னு ஒரு பீதி கிளம்பிச்சு. ஆனா அப்புறம்தான் தெரிஞ்சுது அங்கிருந்த ஆஸ்பெர்கிலஸ் ஃபிளேவஸ்ங்கிற பூஞ்சை தான் காரணம்னு. இதுக்கு ஃபாரோஸ் சாபம்னு பேரும் வச்சாங்க. இப்போ என்னன்னா, அதே பூஞ்சையிலிருந்து தான் புற்றுநோய்க்கு அருமையான மருந்தை அமெரிக்க விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த பூஞ்சையில இருக்கிற அஸ்பெர்ஜிமைசின்ஸ்னு சொல்ற 4 மூலக்கூறுகளை பிரிச்சு எடுத்திருக்கிறாங்க. இது ரத்த புற்றுநோய், எலும்பு மஜ்ஜை புற்றுநோய் செல்கள் பெருகாம தடுக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுவும் லிப்பிட்ஸ்னு சொல்ற கொழுப்பு மூலக்கூறுகளோட கலக்கும்போது இப்போ பயன்படுத்துற மருந்துகளை விட சூப்பரா வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க. முக்கியமா எந்த பக்க விளைவும் இல்லைங்கிறதும் ஆறுதலான விஷயம். முதல்ல விலங்குகள் மேல சோதிச்சுட்டு அப்புறம் மனுஷங்களுக்கு பயன்படுத்த போறாங்களாம். எதிர்காலத்துல புற்றுநோய்க்கு இது ஒரு அருமையான மருந்தா இருக்கும்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. 3000 வருஷ பழைய பூஞ்சையிலிருந்து ஒரு புது நம்பிக்கை கிடைச்சிருக்கிறது ஆச்சரியம்தானே? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.